அடடடடா, உண்மையுமே சொன்னால் முருகர் வந்து நம்மளுடைய லக்ஷ்மி பிரியாவோட கைகளில் இருக்கும்போது பார்க்க அழகாக இருக்குது. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது zero point Lakshmi. Tuesday bliss, அப்புறம் ஹேஷ்டேக் போட்டு லவ் ஃப்ரம் மலேசியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த லவ் ஃப்ரம் அப்படிங்கும்போதே எனக்கு புரிஞ்சு போச்சு, ஃபேன்ஸு தான் அங்கேருந்து அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ரொம்ப ஒரு அழகான அன்பு. உண்மையுமே சொல்லணும்னா இப்போ எல்பி போயிருந்தாங்கன்னா நிறைய பேர் அவங்களுக்கு சாரீ வாங்கி கொடுக்குறதுலேருந்து ஹேண்ட்பேக்லேருந்து நிறைய கிஃப்ட் இது மாதிரி மலேசியாவுக்கு முருகன் இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த மலேசியாவில் அவங்களையும் கூப்பிடணும் அந்த கலர்ஸ் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க கூட லைவ்ல சொல்லியிருந்தாங்க, கூப்பிட்டா வரேங்க கூப்பிடலங்க அப்படிங்கிற விஷயத்த தான் சொல்லியிருந்தாங்க. ஒருத்தரை தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் பட்ஜெட்லாம் இருக்கும்ல, ஸோ அது மாதிரி தான். ஸோ ஒரு முறை நம்மளுடைய ஹெல்ப்பையும் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் ஃபேன்ஸோட சைட்லேருந்து வந்திருக்கலாம். அதாவது அங்கே மலேசியாவுக்கு நம்ம சுவாமி போயிருந்தாங்க, இது எல்பி கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். இல்லையா ஃபேன்ஸே ஷூட்டிங் ஸ்பாட் லொக்கேஷனுக்கு வந்து கூட கொடுத்துருக்கலாம். கரெக்டாக இது மாதிரி என்ன வேணாலும் நடந்துருக்கலாம். இல்லை கிஃப்ட் அங்கேருந்து கொரியரில் சம்திங், கொரியரில் இல்லை இந்த மாதிரி ஏதாச்சும் இல்லை ஒருத்தர் மூலமாக அனுப்பிச்சி விட்ருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்பிஐ அவ்வளோ சந்தோஷமாக இதை ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய அந்த ஹாப்பி ஸ்டிக்கர்ஸும் அந்த ப்ரௌட் ஸ்டிக்கர்ஸ்லேயும் தெரியுது. ஸோ கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷல் அப்டேட்டு மலேசியா இப்போ ரீசெண்டாக அப்படிங்கும்போது நமக்கு டக்குன்னு சுவாமி போனார் இல்லையா, அந்த முருகன் இதுதான் ஞாபகம் வருது. நேற்று உங்களுக்கே தெரியும் வைகாசி விசாகம்ட்டு. ஸோ இன்றைக்கும் செவ்வாய்க்கிழமை ஸ்பெஷல் டே தான். எனிவேஸ் உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.